சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்காக அப்படி என்னங்க செஞ்சுட்டாங்க? என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட படித்த மாணவருடைய ஆய்வு அறிக்கையை திருடி தன்னுடைய பேரில் வெளியிட்டுக்கிட்டாங்க. அதாவது தன்னிட்ட படிக்கக்கூடிய மாணவரின் ஆய்வு அறிக்கையை திருடி தன் பெயரில் வெளியிட்டு கொண்ட ஒரு தீசிஸ் திருடரின் பிறந்த நாளை தான் நம்ம குரு உற்சவா இன்னைக்கு கொண்டாடுறோம். எவ்வளோ பெரிய கேவலம் பார்த்தீங்களா? உண்மையிலேயே அந்த செப்டம்பர் 5 தீசிஸ் திருடரோட பிறந்த நாளில் நீங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க அப்படின்னா அது அவங்கள அசிங்கப்படுத்துகிறதா ஆகாதா? அதனால தான் நான் january3 என்னுடைய ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன் january3 சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியரான சாவித்திரிபாய் பூலேயோட பிறந்த நாள் இன்னைக்கு. யாருங்க அந்த சாவித்திரிபாய் பூலே? அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா,